அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இந்த அணையா விளக்கு என்று ஒரு போராட்டம் மக்கள் செயல் என்கின்ற அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த செம்மணி மனித புதைகுழி விடயம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தொடர்பான பல ஆவணப்படுத்தல்களை செய்ய வேண்டிய தேவையில் பலர் இருக்கின்றார்கள். நானும் இனி வருகின்ற தொகுப்பில் பலவற்றை அதற்காக தொகுக்கலாம் என்று நான் கடந்த காணொளியில் சொல்லியிருந்தேன். இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்படுகின்ற போது இந்த சிங்கள பேரினவாத சக்திகளினால் தமிழ் சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்படுகின்ற பொய்களும் நடந்தேறிக் கொண்டிருக்கும். அவ்வாறு அந்த சிங்கள பேரினவாதத்தினுடைய கைக்கூலியாக தற்பொழுது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ஒரு நபர்தான் அருண் சித்தார்த் மற்றும் அவரது கூலிப்படை. இந்த கும்பல் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கின்ற போது, தமிழர் சார்ந்த உரிமைக்காக போராடுகின்ற போது இந்த கும்பல் அதற்கு எதிராக பல கதைகளை விட்டு கொண்டு வரும். இந்த கும்பலில் எத்தனை பேர் இருப்பார்கள்? பல ஆயிரம் பேர் இருப்பார்களா? இப்பொழுது தமிழ் மக்கள் லட்சக்கணக்கில் இருக்கின்ற போது இந்த கும்பலுக்கும் எதுவும் லட்சக்கணக்கில் மக்கள் அணி திரள்வார்களா என்று கேட்டால் கிடையாது. ஏதோ ஒரு சலுகைக்காக ஆயிரம் பேரோ அல்லது இருநூறு பேரோ நூறு பேரோ என்று ஒன்று சேர்க்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற போது குறித்த நபர் தனது மனைவி என்று ஒரு முறை சொன்னார், தனது உறவினர் என்று ஒரு முறை சொன்னார், தனது மச்சால் என்று ஒரு முறை சொன்னார். இவ்வாறு பல வேடங்களை கொடுத்து ஒரு பெண்ணை துணுக்காய் பிரதேசத்துக்கு அழைத்து சென்று அங்கு இருக்கின்ற ஒரு இடத்தை காட்டி, இங்கு விடுதலை புலிகளினுடைய வதை முகாம் இருந்தது, இங்கு நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அதில் காணாமலாக்கப்பட்ட என்னுடைய தந்தையாரும் இருக்கிறார் என்பது போன்று அந்த பெண்மணி பேசிவிட்டார். குறித்த பெண்மணி இந்த பேசிய விடயத்தை தொடர்ந்து அது பேசு பொருளாகவும் மாறியிருந்தது. அவர்கள் அணைந்த விளக்கு என்று ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம், இந்த போராட்டத்திற்கு விடுதலை புலிகளை எதிர்ப்பவர்கள் அல்லது ஏனைய விடுதலை இயக்கங்களில் இருந்தவர்கள், அதாவது தமிழ் மக்களால் ஒட்டுக்குழு என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து வரலாம் என்பது போன்ற அருண் சித்தார்த் அவர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டிருந்தார். இந்த கும்பல் திடீரென குறித்த அருண் சித்தார்த்தும் தனது மனைவி என்று, மச்சால் என்று, உறவினர் என்று அடையாளப்படுத்துகின்ற குறித்த பெண்மணியும் நேற்றைய தினம் துணுக்காய் பிரதேசத்துக்கு செல்கின்ற போது அப்பிரதேச மக்களினால் அடித்து விரட்டாத குறையாக கலைத்து விடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கு கேட்ட கேள்விகள் ஒவ்வொன்றும் திணறடிக்க வைப்பது போன்று இருந்தது. உண்மையில் யாழ்ப்பாணத்தில் கூட அருண் சித்தார்த் மற்றும் அவரது கூலிப்படையை பார்த்து கேட்க முடியாத கேள்விகளை எங்களது வன்னி மக்கள் உறுதியாக கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்வி ஒவ்வொன்றும் மிகவும் வீரியமாக இருந்தது. நான் இப்பொழுது உங்களுக்கு தரப்போகின்ற காணொலியை விட இன்னும் ஒரு காணொலியும் வெளிவந்திருந்தது. அங்கு ஒரு பெண்மணி சிங்களத்தில் கூட அழகாக எங்களது பிரச்சனைகளை சொல்கின்றார். போலீசாரிடம் முறையிடுகின்றார், இவர்களிடம் கேள்வி கேட்கின்றார், இவர்களிடம் பதில் இல்லை, இவர்கள் மழுப்புகிறார்கள். இறுதியில் குறித்த பெண்மணி சொன்னார், நான் நான்காயிரம் பேர் என்று மாறி சொல்லிவிட்டேன், அது அவ்வாறு நான் சொல்லவில்லை என்பது போன்றெல்லாம் பல கதைகள் சொன்னார். அந்த காணொலியை பாருங்கள், உங்களுக்கு உண்மை புலப்படும்.
செம்மணிகளா கின்றவே இங்க கிண்டேலா ஆண்டிவா கேக்குறாண்டை.
அங்க ஆமி செய்தது இங்க இயக்கம் செய்திருக்கு தானே என்றதை காட்டுறதுக்காக.
இவன் எண்பத்தி நாலு சரிதானே? இவன் சொல்ற காலப்பகுதி இவாக்கு எத்தனை வயசு?
ஆறு வயசு. இவதான் மூத்த பிள்ளை. இவருக்கு கீழே தங்கச்சி, இன்னும் ரெண்டு தம்பி, ஐம்பத்தொரு நாள் பிறந்த ஒரு தம்பி. அப்ப தொண்ணூறாம் ஆண்டு இவருடைய அம்மாக்கு இருபத்தெட்டு வயசு. சரியான அம்மா இருக்கிற அம்மா இப்படி அவருக்கு அறுபது வயசு அவருக்கு.
அம்மா
ஓ, அப்ப அம்மா அம்மாவும் இவவும் தான் குடும்பத்தை. அம்மா அவ ஒரு மனநோயாளியாய் போனான். அம்மா அம்மா வந்து ஒரு தனியா இல்ல, அவ அவ இல்ல, மனநோய் என்று சொல்லல.
மனநோயின்றீங்க. உங்களுக்கு என்ன தெரியும்?
அவ இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு
ரெக்கார்ட் அளிக்கணும்.
நானும் பசி என்ன கேக்குறோம், இவ கேக்குறா, அத அத நீங்க யார் கேக்குறீங்க? நான் அதை என்ன செய்யுங்க கேக்குறேன்.
நீ கதைப்ப, நீ வாயமூடு, நீ வாயமூடு, வாயமூடு. செய்யறத செய்து ஓட்டு. உனக்கு மனுஷன் மாதிரி கேட்டா நியாயம் கேட்டு.
செம்மணியில கிண்டுறதுக்கு இங்க கிண்டல வந்து ஓட்டவா இல்லையா?
கேட்கிற நியாயமா இருக்கலாம். ஆனா நீங்க செய்யற விஷயங்கள் புலியான விஷயங்கள். இதுதானே? இந்த துணுக்காயில உங்களுக்கு இந்த இடத்தை காட்டினால் ஆறா ஐயா சொன்னவர் வீடியோ எடுத்திருப்பீர்கள் காட்டு.
சரி, இல்ல இல்ல, அவர்ட்ட போன் நம்பர் போன் நம்பர் கடைங்க. போன் நம்பர் இல்லன்னு சொல்லி நம்பருங்க. அவர்ட்ட போன் நம்பர் கடைங்க.
விளையாட்டுகளுக்கெல்லாம் கேட்டு வந்து கூட நாங்க கேணி
அந்த நேரத்துல பதினாலு பேரை எங்க ஊருக்குள்ள இருந்து கொண்டு போனது. அதுல ஒரு ஆள் தப்பி வந்தவர் வந்து இவருக்கு இப்ப எங்களுக்கு இல்ல, இவருக்கு சொல்லி இருக்க
சரி, நீங்க அவரை கூப்பிடுங்க. இந்தியோட பிரச்சனையை முடிப்போம். நாங்களும் உங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கிறோம்.
தெரியும் தானே, அவியல் முன் வர மாட்டேங்க. நாங்களும் ஒரு டைமுக்கு இல்ல, அதே பயன்தானே. என்ன
இல்ல, அவர் அவர்
ஒன்று செய்யணும். எல்லாம் மன்னிப்பு கேட்டு, மன்னிப்பு கேட்டு.
அக்கா, நீங்க சொன்னவரே கோலடுங்க அக்கா.
ஓ, மன்னிப்பு கேட்டு.
எண்பது எண்பது பேருக்கு மேல கொண்டு வந்து கழுத்தறுத்து கொண்டு வந்து சொல்றீங்க அவனு.
இல்ல, அது ஒரு யார் சொன்னது?
வீடியோ திருப்பி
நாலாயிரம் பேரை கொண்டு நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. நாலாயிரம் பேரை கொண்டு தாத்தாண்டு நீங்க வீடியோ போட்டிருக்கீங்க. வீடியோ போட்டிருக்கேன்.
உங்கள தப்பு இல்லாட்டி வெளியில
நல்ல கோயில்.
தப்பு இல்லாட்டி வெளியில
வெளியில வருங்க, வெளியில
எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இது செஞ்சு
உங்களுக்கு அடிக்கணும்னு யோசிச்சிருந்தா இப்ப காரம் இருந்துக்கா ஒரு இருக்க மாட்டீங்க. வெளியில வாங்க.
அவங்க வர மாட்டாங்க.
தொழில் அதுதான்.
இவே இவே செம்மணியின் அத திசை திருப்புற இங்க இருக்கு கிண்டுங்க கொண்டு ஒரு மூளை.
வாயை திறந்தாலே போயிடும்.
அண்ணா உங்க காணா போனது அண்ணா எங்கடா நேரடியா யுத்தத்திலேயே வீரச்சாவடைஞ்சாக்கள்.
இதான சனல்காரங்க.
அந்த வசதி உனக்கு இருக்குல்ல, அந்த வசதி உனக்கு இருக்குல்ல. எங்களுக்கு எங்களுக்கு பாமர மக்களுக்கு இந்த வசதி. நீங்க தான் அவையில கூப்பிட்டு இருக்கிறீங்க போய். எங்க அவரை கூப்பிடுங்க,
தனியா அவ தனியா வந்தவான்ற
அவரை கூப்பிடுங்க.
இப்ப வந்து இன்றைக்கு வந்து அவ தனியா வந்தா அவ கதைக்காங்க. முதல் சொல்ற மனுஷன் அப்ப என்ன டபுள் கே மாறுற?
ஓ இல்ல அவர் தானா இவையில கூட்டி கொண்டு வந்ததா?
அவரை கூப்பிட அவருக்கு என்ன தெரியும் அவருக்கு?
இல்ல அவரை கேட்போம், வேல அவையில கூப்பிட்டாதா இல்ல அவர் வேற கூப்பிட்டாதா?
டிவிக்காரன் கொழும்பு டிவிக்காரன் அவங்க வருவாங்க வீடியோ.
ஐயா வேலைக்கு இல்லாத மேல வைக்காங்கனாவே.
அவங்களை எப்ப இவன் கூட்டிட்டு வந்து
ஐயா மே ඔබතුමාලා ගිහිල්ලාද එයා வைக்காங்கனாவே?
அவராம் மூன்று பேரையும் அடைக்கட்டா.
එයා ගෙදර ගිහිල්ලා
அங்க சொல்றேன் சிஐடி
சொல்றாரோ தம்பி உயிரோட போன ஆசை இருந்தா பொத்தி விடுவோம்.
அங்க ஒரு தரம் ஒரு தரம் புடுங்க இல்லாத இதுக்குள்ள சிஐடி இல்ல இந்த மாதிரி.
இவர் சொல்ற அங்க போய் நானாம் நீயாம் மத்த வந்து அந்த அவர் எங்க இவரா
அது சிங்கதா சொல்றாரோ?
அப்படி சொல்லி இருக்க மாட்டாங்க. ஒரு ஊருக்குள்ள இருந்து அப்படி சொல்றதுக்கு நமக்கு அவ்வளவு இது இல்ல. இல்ல உங்களோட ஒரு ஊருக்குள்ள வந்து உங்களை பிடிச்சி அடைக்க
யோசிச்சேன் மச்சான் அன்னைக்கு யோசிச்சேன் அப்பா செத்துட்டு பிளாக் வைக்க போன்னு சொல்லிட்டு வந்து போட்டு என்ன ஒரு ஆட்டம்
இல்ல ஏன்னா මට දන්නේ
வெயிட் பண்ணி எப்ப வருவான்னு
அண்டை விட்டது
தெரியாது. அதான் கார் பின்னால வந்துறான்.
இல்ல
நான் அவ்வளவு லூசுல தர நாங்க இல்ல எங்களை கேள்வி நடக்க கூடாது.
இல்ல போலீஸ் வரணும், போலீஸ் வந்து அடிக்கணுமாப்பா. நாங்க போறோம் முள்ளுக்கு. இவர் எங்களுக்கு இப்ப இவர் வந்து சொல்றேன் நானா நீயா மத்த இந்த இவ- இவரா மூன்று பேரையும் அவன் கொழும்புக்காரன் அறிவிச்சிட்டான்.
அவன் கொஞ்சம் வெளியில வந்து போட்டு போயிட்டு உள்ளுக்கு வந்து இப்ப படுக்கையாக்க தனியா வந்து ரெண்டு பொம்பளை வந்தது இல்லையா? ரெண்டு பொம்பளை வந்து அடுத்த நான் தம்பு செத்தது பார்க்க போறோம் ஐயோ என்று சொல்லி வந்தா அடுத்த வீடியோ. அதே மாதிரி இப்ப வெளியில வாங்குவோம்.
இந்தியன் ஆர்மி வந்தது.
எங்களுக்கு எல்லாம்
எங்களுக்கு எல்லாம் வலிக்குது. இங்க, இங்க, ஏய், இங்க கிழிச்சு போட்டு தான் கிடக்குறான் புண்டையாண்டி.
அப்ப என்னடா எங்களை வாய் வாய பொம்பளை இருந்தாங்க அவ்வளவு ஆதங்கத்துல இருந்தாங்க.
அப்படித்தான்
அப்படியே மனுஷன் வெளியில மனுஷன் அது தெரியல, அதான் பிரச்சனை.
இனத்தை வித்து அடைய வச்சு வாழ்றீங்க. இனத்தை அடைய வச்சு வா- வா- அடைய வச்சு நீங்கள் பிழைக்கிறீங்க.
நல்லூர் கோயில் அடிச்சு பாக்கணும் கட்டது.
அடே இவர் நல்லூர் கோயில் அடிச்சு
இவாதான் துணுக்காய் செம்மணியை கிண்ட போறான்.
நான் சொன்னது என்னுடைய நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொன்னது என்னுடைய அப்பா கல்லு ஜீவி தான் என்ன வளர்த்தவர். என்ன கோயில்களுக்குள்ள விடையில ஒரு காலகட்டத்துல நாங்க
அதெல்லாம் தெரியும்.
ஹலோ ஓ துணுக்காய்க்கு இருக்கா? வாங்க வாங்க. ஆ ஹலோ, ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டிருக்கு. வாங்க வாங்க. ஆ
இதெல்லாம் வேற பதவியில வந்துட்டு இதுக்கெல்லாம் நீங்க என்னங்க?
அது மீடியா இதெல்லாம் வந்து அதுக்குள்ள நாலாயிரம் பேர் இதான் இந்த இந்த துணுக்க முன்பள்ளி இருக்கு, முன்பள்ளிக்கு அடுத்த காணி.
நான் சொல்லாத ஒரு விஷயத்தை
எல்லாம் பாத்துறாங்க. எங்களுக்கு எல்லாம் கைக்குள்ள விளக்கு இப்ப தடவை
ஆ.
அடி பண்ணிட்டு போறேன். உங்களோட அடி பண்ணிட்டு போறேன்.
எங்க கொழும்புல இந்த மீடியா எல்லாம் வந்து அந்த முதல் வீடியோ போட்டு வந்து நிறைய பேர் வந்துருக்கு. வாகனங்கள்லாம் மறைச்சிட்டாங்க. பெரிய தேசம் நடக்குது. பக்கத்துல வாங்க.
இவற்ற மனுஷன் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இவற்ற வீடியோல பாத்துறாங்க. இவற்ற மனுஷன் யாரு?
என்ன அலுவலிங்க அப்படின்னா உங்களோட காணியா உங்களோட பூமியா என்ன?
அதான் காட்ட சொல்றேன்.
அவர் தேப்பனை தேடி தேப்ப அவரோட தேப்பனோட ஒரு ஆள் இருந்திருக்கிறார். அவர் வந்து சொல்லியிருக்காரு உங்களோட அப்பா
இவன் வேப்பாண்டிட்டு கொண்டுட்டும் போட்டு நாளைக்கு சொல்லுவான் இங்க கொண்டுட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணி இங்க வச்சிருந்தோம் ஒரு ஆள் வந்து சொல்லியிருக்கிறார். இந்த மல்லாவி இந்த இதுல இந்த கேம்ப்ல அந்த
ஆள் அதுக்கு தான் கொண்டு வந்தது. இவா செட் பண்ணி கொண்டு வந்தது அந்த ரூமுக்கா கொண்டு போறதுக்கு. கடைசியா கோடாலி வெட்டுதான்.
நாங்கள் போய் சலீம் அன்னைக்கு எல்லாம் கேட்டு கதைச்சு அதுக்கப்புறம் சலீம் அண்ணன் சொன்னார், துணுக்காய்க்கு அனுப்பி இருக்குது, அங்க விசாரணை முடிய நாங்கள் விடுவோம்னு சொல்லி. அப்ப சலீம் அண்ணன் அங்க சுண்ணாத்துல ஒரு கேம்ப் இருந்தது.
யாரை கேட்ட நீங்க? கேம்ப் இருந்தா எந்த ஆண்டு எந்த எந்த காலம்? தொண்ணூறு காலத்துல அங்க கேம்ப் இருந்தா?
ஓ, அப்ப நான் போ- போனாங்க, நாங்க குடும்பத்தோட போனாங்க. உங்களுக்கு தெரியும்.
தொண்ணூறு கால பகுதியில வந்து இந்தியா ஆமி இருந்த தொண்ணூறு கால பகுதியில இந்தியா ஆமி இருந்த கால பகுதி, இந்தியன் ஆமி இருந்து வெளிக்கிட்டு கொண்டிருக்கிற கால பகுதி. இயக்கமே காடு காடா ஒழிச்சோம். இயக்கத்துக்கு தங்குறதுக்கு கேம்ப் என்று சொல்லி எதுவுமே இல்ல. வீடு வீட சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. இந்த காட்டுல இருந்து கொண்டோம் இயக்கம் வந்து கேம்பில் இருக்க இல்ல. சரிதானே? இந்தியாமி இருந்த இடங்களை வந்து நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இந்திய ராணுவம் தான் இருந்தது. ஓ, சரிதானே? ஆனா நீங்க சொல்ற மாதிரி இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி எங்களுடைய அப்பாவை கொண்டு இந்தியாவை கொண்டு இந்தியாவில கொண்டே வச்சு கை நிகம் கால் நிகம் எல்லாம் புடுங்கி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறகுதான் எங்களுடைய அப்பாவை வந்து இந்தியாவை ரிலீஸ் பண்ணினது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கம் இருக்கல. இயக்கத்துக்கு நாங்க ச- அதாவது இயக்கம் ஃபுல்லா இந்தியாவும் இருக்கு, காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்குதுன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தோம்னு சொல்லி ஒவ்வொரு ஊர்ல ரெண்டு பேர் நாலு பேரை வந்து இந்தியாவை கொண்டு போயிட்டு இருந்தாரு. இந்தியாவும் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருந்தது. ஆனா நீங்க சொல்ற காலப்பகுதியில இங்க இயக்கத்துக்கு ஒரு கேம்ப், நீங்க சொல்ற மாதிரி சலீமன் அங்க இருந்தவர் யாழ்ப்பாணத்துல ஒரு இந்த காட்டுக்குள்ளேயே இயக்கத்துக்கு ஒரு கேம்ப் இல்லாத நேரத்துல உங்களுக்கு அங்க என்ன சலீமன் ஒரு ஆபீஸ் போட்டு திறந்து வச்சிருந்தவர்
இல்ல இருந்தாரு. நீங்கள்
எங்கெந்த நீங்க சொல்ற கால பகுதியில இந்த காட்டுல வேட்டை நாய் மாதிரி நாய் விட்டு தேடி இயக்கத்தை சுட்டு கொண்டிருந்த கால பகுதி சரிதானே? நீங்க யாழ்ப்பாணத்துல போற ஒரு கேம்ப் இருந்த ஆபீசர்னு சொல்ற காலம் வந்து
தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் கொரில்லா தாக்குதல் மட்டும்தான்.
அந்த டைம் இயக்கம் காட்டுக்குள்ள இருந்த ஒழிய நீங்க சொல்ற மாதிரி இயக்கத்துக்கு கொண்ட ஒரு கேம்ப் இயக்கத்துக்கு ஒரு கோட்டில் எதுவுமே இல்லாத ஒரு கால
தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி அஞ்சு பகுதியில தான் இப்படி.
இல்ல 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 இந்தியா ஆர்மி வர முதல் இயக்கம் இருந்திருக்கலாம். சரியா? சரியா வர முதல் இருந்தது. அதாவது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறுக்கு முதல் வந்து நீங்க சொல்ற மாதிரி அங்க இருந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னா தொண்ணூறுக்கு பிறகு
தொண்ணூறு போயிட்டு தானே, தொண்ணூத்தி ஒண்ணுல இருக்கு. இந்தியன் ஆர்மி தொண்ணூறு போயிட்டு.
அப்பா இந்த பகுதி காலா போனது தெரியாது.
அப்படியே அப்படியே கதை நீ கதைச்சாக்கள் நீ கதைச்சாக்கள் நீ வாய மூடு. இல்ல நீ கதை நிப்பா.
செயல்பாட்டுல இருந்த இருந்து பிறகு இப்போது செயல்பாடற்ற நிலையில் இருக்கிறது.
நீ நிப்பாடு, நீ கேள் கேள்.
நீங்க
பெரிய பாக்ஸ் எடுத்துட்டு வா.
இந்த தமிழ் தேசியம் பேசுறாக்கள்ல இருந்து சகல பேரும் காணாமலாக்கப்பட்ட என்று சொல்லி ஒரு குழு எல்லாரும் சேர்ந்து அரச தரப்பால் காணாமலாக்கப்பட்டதையும் அரச தரப்பு செய்த கொலைகளையும் தான் நியாயப்படுத்திக் கொண்டு கோஷமிடுகிறார்.
உங்களுடைய ஆவணத்தை எடுக்கணும்.
ஜெனீவா வரைக்கும் போயிருக்கிறார். ஆனால் தமிழீழ விடுதலை புலிகளால் கடத்தி கொலை செய்யப்பட்ட இந்த அப்பாவி தமிழர்களுக்கான
மெயின் பணி ஒவ்வொரு பேட்டிக்கும் ஒவ்வொரு கோடு இருக்கக்கூடாது.
மரியாதையா வரவேற்போம்.
ஆவணத்தை எடுத்து பாருங்க.
ஆவணம் தேவையில்லை, ஆவணம் தேவையில்லை. இதுல இதுல விளங்குது. நீங்கள் இப்படியான செயல்பாட்டுல செயல்பட்டு உங்களோட உங்களோட வைத்த கழுவுறீர்கள் விளங்குது. சரிதானே? தொழிலா செய்கிறீர்கள், தொழிலா செய்கிறீர்கள்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது
மாமாட மகளா
ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து நீங்கள் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இதுவரைக்கும் நீங்க எங்க இருந்தீங்க? ஏன் நீங்கள் அதில் முறைப்பாடு போட இல்லை? இல்ல சட்ட ரீதியான நடவடிக்கை நீங்க அதுக்கு நீங்க சொல்ற காலப்பகுதிக்கு முன்னுக்கு எத்தனை இயக்கம் இருந்ததுன்னு தெரியுமா? தெரியுமா? ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் நீங்க சொல்ற தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகுதான் விடுதலை புலிகள் மட்டும் இருந்தது. அதுக்கு
கரைச்சாலே அந்த வீடியோ விட்டால் ரெண்டு மூணு நாளைக்கு
எல்லா இயக்கமும் இருந்தது. இப்படி பி எல்லாரும் சகல இயக்கம் இருந்தது. அதுல இயக்கம் வந்து முதல் உருவாகி இருந்த இடம் உங்களோட யாழ்ப்பாணம் தான். ஆனா வேற இயக்கங்கள் மாற்று இயக்கங்கள் அதுக்கு முதல் இங்கதான் இருந்தது. சரிதானே? நீங்க சொல்ற எந்த இயக்கம் வந்து முதல் நீங்களே அதை தீர்மானம் சொல்லி இல்ல உங்களுடைய அம்மாவே உங்களுடைய சொந்தத்தை கேட்டுக்கொள்ளும். உங்களுடைய அப்பாவுக்கான இருந்தாலும் சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்டு மூலம் ஏதோ ஒரு மூலமா வாங்க. நீங்கள் உங்களுடைய எண்ணத்துக்கு வந்து நாலாயிரம் பேரை கொண்டாந்தா நான் உங்களுடைய அப்பா போனோம் இல்லையான்னு சொல்லுங்க. நாலாயிரம் பேரை கொண்டாந்தா உங்கள்ட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? சொல்லுங்க. உங்களோட வாயில வந்தா நீங்க என்ன வேணும்னா கலப்பீங்க.
அது பிள்ளையா இருந்தா
அப்படி கதைச்சே கூடாது.
உங்களுக்கு வாய் இருக்கின்றா போல
கதைக்க கூடாது. உண்மையில அப்படி ஒரு பிரச்சனை இருந்திருந்தால் அதை நீங்க இதுவரைக்கும் அதை சரியான மேற்கொண்டு உங்களுக்கு எதுவுமே தெரியாம
பதிவெல்லாம் போட்டிருக்கா.
ஐசிஆர்சில பதிவு போட்டிருக்கு தானே.
காணாமல் போனார்கள் எல்லாத்துக்கும்
அந்த நாலாயிரம் பேர் லிஸ்ட் லிஸ்ட் தான்.
சரி அக்கா, நீங்க பதிவு போட்டான்னு சொல்றீங்கல்ல, உங்க பேஸ்புக் அடுத்து இந்த பதிவு போட்ட நீங்க இதுக்கு முதல் போன வருஷம் சரி, அதுக்கு முதல் வருஷம் சரி, இப்படி அப்பாவை காண இல்ல, இப்படி ஒண்ணு நடந்த ஒண்ணு காட்டுங்க.
கதை சொன்னாடா, எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா.
காட்டுங்க.
எண்பத்தி நாலாம் ஆண்டு பிறந்தவா, இயக்கம் தங்கட உடம்பு தோப்பனை கடத்தினதா.
காட்டுங்க, எடுத்து காட்டுங்க.
எண்பத்தி நாலு.
ஓ, எண்பத்தி நாலு பிறந்தவா, தொண்ணூறு தோப்பனை கடத்தினா யாழ்ப்பாணத்து துண்டு ஓடின வச்சு வெளியில கதை உங்களுக்கு வந்து இல்ல போட்டோ எடுக்க வடிவா இங்கதான் இயக்கம் கொண்ட ஒண்ணு போடுறீங்க. இப்ப வெளியில வாங்க, ஆக்களை வேற கேள்வி பதில் சொல்லுங்க. நல்ல
இல்ல, அடுத்த இல்ல அரசியல் இல்லண்ணா.
எரும மாடே ஒரு மாட்டுக்கு வேற மாடு இடிக்க போனா சேர்ந்து போகுது ஒற்றுமையா. காகமே ஒரு காலத்தை அடிச்சு கொண்டா அந்த மனுஷனை திரட்டி திரட்டி கொத்துது. இதுதான் இன ஒற்றுமை. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ. அதுல சேர்க்கப்படுற ஆள் இல்ல நீ.
அந்த மாதிரி
இது கருணாமானோட
மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், சிங்கள பேரினவாதம் என்பது தமிழ் மக்கள் சிங்கள மக்களை கைகாட்டி சொல்வது ஒன்று அல்ல. அதிகாரத்தில் இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகளையும் அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற கைக்கூலிகளையும் பார்த்து சொல்கின்ற ஒரு வசனம்தான் இந்த சிங்கள பேரினவாதம். இந்த காணொளியில் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும், வன்னியில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள், தமிழ் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களது உரிமைக்காக உண்மையின் பால் போராடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். நன்றி. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.